அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான அனந்தாழ்வார் பற்றிய வரலாறு. அனந்தாழ்வார் எப்படி பெருமாளுக்கு மாமனார் ஆனார் என்று தெரியுமா? எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பெருமாள் மீது தீவிர பக்தி கொண்டு அவரை போற்றி பாடுவதும் அவரின் பெருமைகளை பேசுவதையுமே தனது வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள். திருமாலின் திருவடிகளை தொழுது அவருடன் கலந்த ஆழ்வார்கள் பலர். எத்தனையோ ஆழ்வார்கள் இருந்தாலும் ஒரு சிலர் மட்டும் பெருமாளின் அன்பிற்கு உரியவர்களாக உள்ளனர். திருமலையின் சிறப்புகளை வரலாற்றை குறிப்பிடும்போது அதில் அனந்தாழ்வார்க்கும் முக்கிய இடம் உண்டு. அவர் வாழ்ந்த குடில், அமைத்த நந்தவனம் ஆகியவற்றை தற்போது திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தொடர்ந்து பராமரித்து பக்தர்களின் பார்வைக்காக வைத்து வருகிறது. திருமலை திருப்பதி திருமாலின் பெருமைகளை உலகிற்கு எடுத்துரைத்ததுடன் பெருமாளின் திருவடிகளே கதியென வாழ்ந்து அவனின் திருவடிகளை அடைந்தவர்கள் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுகிறார்கள். வைணவத்தில் திருமாலின் அம்சமாக கருதப்படுபவர்கள் ஆழ்வார்கள். இவர்கள் பெருமாளை போற்றி பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம் என அழைக்கப்படுகிறது. பன்னிரு ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய பனிரெண்டு பேரையே பன்னிரு ஆழ்வார்கள் என போற்றுகின்றோம். ஆனால் இவர்கள் தவிர ஏராளமான ஆழ்வார்கள் உள்ளனர். இவர்களுள் ராமானுஜர், அனந்தாழ்வார் உள்ளிட்டோரும் அடங்குவர். யார் இந்த அனந்தாழ்வார்? ஆழ்வார்கள் எத்தனை பேர் இருந்தாலும் திருமலை திருப்பதி வேங்கடவனுக்கு விருப்பமானவராகவும் திருமலை வரலாற்றில் குறிப்பிடப்படுபவருமாக இருப்பவர் அனந்தாழ்வார். ராமானுஜரின் சீடரான இவர் ராமானுஜரின் உத்தரவின் பேரில் திருமலையில் கைங்கரியம் செய்ய தனது மனைவியுடன் வந்தவர். திருமலையில் நந்தவனம் அமைத்து அதில் பூக்கும் மலர்களை ஏழுமலையானுக்கு பூஜைக்காக கொடுக்க வேண்டும் என நினைத்தார் அனந்தாழ்வார். பெருமாளுக்கு செய்யும் கைங்கரியம் என்பதால் இதில் தவறு ஏதும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தானும் தனது மனைவியும் மட்டுமே குளம் வெட்டும் பணியை மேற்கொண்டு வந்தனர். சிறுவனாக வந்த பெருமாள். அனந்தாழ்வார்க்கு அருள் செய்ய நினைத்த எம்பெருமான் பெருமாள் சிறுவன் உருவில் வந்து அனந்தாழ்வார்க்கு தெரியாமல் அவரின் மனைவிக்கு உதவி செய்தார். இதை அறிந்ததும் கடும் கோபம் கொண்ட அனந்தாழ்வார் தனது கையில் இருந்த கடப்பாரையால் சிறுவனை தாக்கினார். இதில் சிறுவனின் தாடையில் காயம் ஏற்பட்டு இரத்தம் கொட்டியது. இதைக் கண்டு தனது தவற்றை உணர்ந்த அனந்தாழ்வார் சிறுவனின் காயத்திற்கு மருந்து போட எண்ணினார். ஆனால் சிறிது தூரம் ஓடிய பிறகு அந்த சிறுவன் அங்கிருந்து மறைந்தான். எங்கு சென்றான் என்று அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைப்பது ஏன் என்று தெரியுமா? அதே சமயத்தில் கோவிலில் ஏழுமலையான் சிலையில் தாடை பகுதியில் இருந்து ரத்தம் கொட்டியது. இதை பார்த்த அர்ச்சகர்கள் பதறிப்போயினர். என்ன செய்தும் ரத்தம் நிற்கவில்லை. ஏன் ரத்தம் வழிகிறது என்றும் அவர்களுக்கு புரியவில்லை. அப்போது அங்கு வந்த அனந்தாழ்வாரும் அவரின் மனைவியும் தங்களுக்கு உதவுவதற்காக வந்தது திருப்பதி ஏழுமலையான் தான் என்பதை புரிந்து கொண்டு அவரை தாக்கியதற்காக மன்னிப்பு கேட்டனர். அனந்தாழ்வாரின் மனைவியுடன் பெருமாளை வேண்டி பச்சை கற்பூரத்தை பெருமாளின் தாடை பகுதியில் வைத்ததும் ரத்தம் வழிவது நின்றது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாகவே தற்போது வரை பெருமாளுக்கு தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கப்படுகிறது. அனந்தாழ்வார் பெருமாளை தாக்கிய கடப்பாரையை இப்போதும் திருப்பதி கோவிலுக்குள் நுழைந்ததும் நுழைவு வாயிலின் வலது புறத்தின் மேல் பகுதியில் தொங்கிக் கொண்டிருப்பதை காண முடியும். அலமேலுமங்கை தாயாரை சிறை வைத்த அனந்தாழ்வார். மற்றுமொரு சமயம் பெருமாளுக்காக தான் அமைத்த நந்தவனத்தில் இரவு நேரத்தில் பூக்கள் சிதறி கிடப்பதை அனந்தாழ்வார் கண்டார். இரவில் நந்தவனத்திற்குள் யாரோ வந்து செல்வதை உணர்ந்த அனந்தாழ்வார் அவர்களை கையும் களவுமாக பிடிக்க நினைத்தார். அதே போன்று இருவர் நந்தவனத்தில் உலவுவதைக் கண்ட அனந்தாழ்வார் ஓடிச் சென்று அவர்களை பிடிக்க முயன்றார். நந்தவனத்தில் உலவுவது பெருமாளும் அலமேலுமங்கை நாச்சியாரும் என தெரியாமல் அவர்களை பிடிக்க முயன்றார். பெருமாள் திடீரென மறைந்துவிடவே அலமேலு மங்கையாரை மட்டும் தனது குடிலில் சிறைபிடித்து வைத்தார் அனந்தாழ்வார். பெருமாளுக்கு மாமனார் ஆன அனந்தாழ்வார். மறுநாள் பூக்களை பறித்து கொண்டு கோவிலுக்கு சென்ற அனந்தாழ்வார் திருமாலின் மார்பில் அலமேலு மங்கை இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இரவில் நந்தவனத்திற்கு வந்தது பெருமாளும் தாயாரும் தான் என்பதையும் தாயாரை தான் சிறைபிடித்து வைத்துள்ளதையும் தெரிந்து கொண்ட அனந்தாழ்வார் பெருமாளை விட்டு எப்போதும் விலகாமல் அவரது திருமார்பில் வசிக்கும் தாயாரை இரவு முழுவதும் தான் பிரித்து வைத்து விட்டதற்காக மிகவும் வருந்தினார். அலமேலு மங்கை தாயார் தனது மகளாக வர வேண்டும் என வரம் கேட்ட அனந்தாழ்வார் அலமேலு மங்கைக்கு தந்தையாக இருந்து அவரை வெங்கடேச பெருமாளுக்கு மணம் முடித்து வைத்தார். இந்த காரணத்தினால்தான் அனந்தாழ்வார் பெருமாளின் மாமனார் ஆனார். என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்ததா? எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் திருப்பதி ஏழுமலையான் மகிமையை அறிந்து கொள்ளட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.